ஓம் சாந்தி. நான் தங்க புத்தியுடைய ஆத்மா. நான் திருப்தியான ஆத்மா. நான் சேவையில் கருவியாக இருக்கும் ஆத்மா. இது மேலே ஏறுவதற்கான உண்மையிலும் உண்மையான சத்சங்கமாகும். நான் இப்போது சத்தியமான தந்தையின் தொடர்பில் வந்திருக்கின்றேன். எனது புத்தியில் சுயதர்சன சக்கரம் சுற்றிக்கொண்டே இருக்கின்றது. நாடகத்தில் என்னவெல்லாம் நடக்கிறதோ அவை அனைத்தும் பதிவாகி இருக்கின்றது. ஒரு வினாடி கூட வித்தியாசம் ஏற்பட முடியாது. உலகத்தின் வரலாறு புவியியல் மீண்டும் நடக்க வேண்டும். இந்த விஷயம் எனது புத்தியில் நல்ல விதமாக வருவதால் எல்லைக்கப்பாற்பட்டதில் இருக்கின்றேன். நான் எல்லைக்கப்பாற்பட்டதில் இருப்பதற்கு இப்போது விநாசமாகப் போகின்றது. நான் வீடு திரும்ப வேண்டும். மேலும் தூய்மையாகி நான் வீட்டுக்கு செல்வேன் என்ற கவனத்தோடு இருக்கின்றேன். எனக்கு படிப்பிக்கக்கூடியவர் சுப்ரீம் தந்தையாவார். ஆகையால் நான் அவருடைய வழிப்படி நடக்கின்றேன். மேலும் சிரேஷ்டமானவனாக ஆகின்றேன். நான் சிறந்ததிலும் சிறந்தவராக ஆவதற்காக இங்கே வந்திருக்கின்றேன். நான் சத்தியமானவரோடு தொடர்பில் இருப்பதால் அவர் என்னை முள்ளிலிருந்து மலராக ஆக்குகின்றார்.
நான் எல்லைக்கப்பாற்பட்ட தந்தையிடமிருந்து எல்லைக்கப்பாற்பட்ட சத்யுகத்தின் சுகத்தை பெற வந்திருக்கின்றேன். இது புருஷோத்தமர் ஆவதற்கான யுகமாகும். தந்தை வந்து என்னை இப்போது புத்திசாலியாக ஆக்குகின்றார். தந்தை அதிகமாகவே கொடுக்கின்றார். இதைவிட அதிகமாக யாரும் பையை நிரப்ப முடியாது. சத்தியமானவருடைய தொடர்பானது ஒரு முறைதான் ஏற்படுகின்றது. இது என்னுடைய கடைசி பிறவியாகும். இப்போது நான் தந்தையை நினைவு செய்கின்றேன். தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்றேன். நான் என்ன படிக்கின்றேனோ அந்த படிப்பின் ஆதாரத்தில் பதவி அடைகின்றேன். பரமாத்மாவை விட மிக இனிமையான வேறு எந்த பொருளும் இருக்க முடியாது. இந்த நேரம் நான் சங்கமயுக ஈஸ்வரிய குடும்பத்தை சேர்ந்தவனாக இருக்கின்றேன். கல்ப கல்பமாக தந்தை வந்து இந்த படிப்பை படிப்பிக்கின்றார். இந்த துக்கதாமத்தை புத்தி மூலமாக சந்நியாசம் செய்கின்றேன். நான் பாரதத்திற்கு சேவை செய்கின்றேன். மேலும் எனக்கும் சேவை செய்கின்றேன். நான் ஸ்ரீமத் படி என்னுடைய சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்கின்றேன். உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவான் வருவதே இந்த பாரதத்தில்தான். கல்பத்திற்கு முன்னாலும் வந்திருந்தார். கல்ப கல்பமாக இப்படிப்பட்ட தந்தை வருவார். ஸ்தாபனை, விநாசம் மற்றும் பாலனையின் காரியம் எப்படி நடக்கிறது என்பதை நான் இப்போது தெரிந்து கொண்டேன்.
நான் இப்போது தங்க புத்தி உடையவனாக ஆகிக் கொண்டிருக்கின்றேன். நான் இப்போது கல் புத்தியிலிருந்து தங்க புத்தி உடையவனாக ஆகின்றேனோ அதை கீதையின் பாகம் என்று சொல்லப்படுகின்றது. தந்தை வந்து சூரியவம்சி சந்திரவம்சி குலத்தை ஸ்தாபனை செய்கின்றார். பிரம்மா வாய் வம்சாவளி பிராமண குல பூஷணர்கள் மூலமாக சிவத்தந்தையிடமிருந்து எல்லையற்ற சுகம், சொர்க்கத்தின் ஆஸ்தி கிடைத்து கொண்டிருக்கின்றது. ஆகையால் நான் சிவத்தந்தையை கண்டிப்பாக நினைவு செய்கின்றேன். இது எனக்கு எல்லையற்ற பிறப்புரிமையாகும். சிவத்தந்தையிடமிருந்து எனக்கு முழு உலக ராஜ்யமும் கிடைக்கின்றது. காமம் மகா எதிரி. இதன் மீது வெற்றியடைவதன் மூலம் நான் உலகை வென்றவனாக ஆகின்றேன். உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் நிராகாரமானவர். அவருக்கு சாக்கார ரூபம் எதுவும் கிடையாது. அவர் பெயர் ரூபத்திலிருந்து தனிப்பட்டவர். தந்தை கல்யாணக்காரி ஆவார். தந்தை, ஆசிரியர், சத்குரு என்று மூன்றும் ஒருவரே ஆவார். இந்த துக்கதாமத்தை நான் புத்தியின் மூலம் சந்நியாசம் செய்து சாந்திதாமம் மற்றும் சுகதாமத்தின் நினைவில் இருக்கின்றேன். பாரதத்திற்கு மற்றும் எனக்கு உண்மையான சேவை செய்கின்றேன். நான் அனைவருக்கும் ஆன்மீக ஞானம் சொல்கின்றேன்.
என்னுடைய சத்யுகத்தின் பிறப்புரிமையை அடைவதற்கு ஒரு தந்தையின் மீது முழுமையான நிச்சயம் வைக்கின்றேன். உள்ளுக்குள் இடைவிடாது நான் நினைவு செய்து கொண்டே இருக்கின்றேன். படிப்பை தினமும் கண்டிப்பாக படிக்கின்றேன். அனைத்து சம்பந்தங்களின் அனுபவங்கள் கூடவே பிராப்திகளின் மகிழ்ச்சியை அனுபவம் செய்யும் திருப்தியான ஆத்மா நான். நான் கருவியாக மாறி சேவையில் வெற்றியின் பங்கை பெறக்கூடிய ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.